Welcome to Sai kitchen. நம்ம இப்போ ரெடிமேட் சிக்கன்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதுக்கு எந்த பொருளுமே அதிகமாக தேவைப்படாது. இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வைக்கிறோம், ஒரு குக்கர் வைக்கிறோம். குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விடுறோம். நான் ரெண்டு குழிக்கரண்டி விடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானது நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிருச்சான்னு பார்த்துட்டு, சூடானதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சமாக சோம்பு போடுறோம். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு கடுகு போடக்கூடாது, சோம்பு போடுறோம். சோம்பு போட்டுட்டு நான்வெஜ்ஜுங்கிறதுனால முதல்ல மஞ்சத்தூள் ஆயிலில் போட்டுரும். அப்போ தான் அந்த மட்டன் கவிச்சியோ சிக்கன் கவிச்சியோ உங்களுக்கு எடுக்காது. அதுக்கப்புறம் ஒரு பே லீஃப் போடுறோம், ரெண்டு குச்சி போடுறோம், ரெண்டு பட்டை போடுறோம். அரை கிலோ சிக்கன் கழுகி வச்சதை தூக்கி அதுக்குள்ளே போடுறோம். போட்டாங்க பார்த்தீங்களா? நல்லா சிக்கன் நல்லா கழுகிக்கோங்க. அது இல்லாமல் அந்த மஞ்சத்தூள்லேயே உங்களுக்கு கவிச்சியே அடிக்காது உங்களுக்கு. இதை போட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சிக்கனில் கொஞ்சம் உப்பு போடணும். ஏன்னா எல்லாம் மசால் போட்டு அதில் நல்லா பிடிக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு மட்டும் சூ போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறமா நல்லா வணக்கி விடுறோம். அங்கே பாருங்கள், அந்த எல்லாமே அந்த மசால் பொருளோட அந்த சிக்கன் நல்லா அழகாக வணங்கி வரும். சிக்கனும் உங்களுக்கு மேக்ஸிமம், ஏன்னா சிக்கனுடைய வேகிறத்தன்மை வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான். எல்லோரும் ஒரு மணி நேரம்லாம் வேக வைப்பீங்க. அப்படி வேக வச்சிங்கன்னா சிக்கன் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், முழு சின்ன வெங்காயம் அவங்க அப்படியே போடுறாங்க பாருங்கள். நல்ல முழு சின்ன வெங்காயம் நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு போடுறோம். அதே மாதிரி பூண்டு இஞ்சி அதுவும் அப்படி தான் உங்களுக்கு நல்லா நறுக்கி தான் போடுறோம். தக்காளி பழத்தையும் நறுக்கி போடுறோம். பாருங்கள், இது எல்லாம் சேர்ந்து இந்த கலவையை நல்லா ஒரு கலர் கலரணும். பாருங்கள், அவங்க நல்லா கலர்றாங்க. அதுலேயே முதல்ல சிக்கன் இப்போயே வேக ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு. நல்லா கலர்னதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதில் உருவி மேலே போடுறோம். இங்க பாருங்கள், அப்படியே நல்லா உருவி போடும்போது இப்போயே சிக்கன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பாருங்கள், நல்லா வணக்குறாங்க. வணக்கும் பொழுதே உங்களுக்கு நல்லா சிக்கன் வெந்திருக்கும். இதில் தண்ணி அதுவே விடும். குக்கர் மூடி வந்து மேலே போடக்கூடாது, திருப்பி போடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் இப்போ பாருங்கள், சிக்கனில் நல்லா தண்ணி விட்டு சிக்கன் அந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட பொருள் எல்லாம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறோம்னா, நாங்களே எங்கள் வீட்டில் தயாரிக்கிற சிக்கன் மசால் பொடி, இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த மசால் பொடி இருந்ததுன்னா நீங்கள் வறுவல் குழம்பு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ரெடிமேட் சிக்கன் குழம்புக்கு அந்த சிக்கன் மசால் ஒரு மூணு ஸ்பூன் தான் போடுறேன். நான் வேறு எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா அதிலே நான் எல்லாமே ரெடி பண்ணியிருப்பேன். இது ஹோம் மேக்கு. அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து கொஞ்சம் காரம் கம்மி பண்ணுறதுக்காக அது ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறோம். போட்டு இதுவும் போட்டுக்கிறோம். இது போட்டுட்டு அதுக்கு அடுத்தது பெப்பர் தூள் போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கிளைமேட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், சுருக்குன்னு இருக்கும். அதுக்காக பெப்பர் போட்டுக்கிறோம். பெப்பர் போட்டுட்டு நல்லா இதை வந்து வணக்கிறோம். அதுக்கு மறுபடியும் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனோன்னே இங்கே பாருங்கள், இப்போ வணக்கும் பொழுது அந்த கலர் அப்படியே மாறுது பாருங்கள். நீங்கள் எங்களுடைய சிக்கன் மசாலா யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ தெரியும். எவ்வளோ வேணும்னாலும் அவைலபிளாக கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் கடையில் வாங்கினதெல்லாம் உங்களுக்கு அந்த கெட்டு போகிற இதெல்லாம் போகாமல் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சா. வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரே நல்லா ஒரே ஒரு டம்ளர் மறுபடியும் வணக்குறாங்க அவங்க. நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு டம்ளர் தண்ணி, ஆ அவ்வளோதான். இந்த டம்ளர் தண்ணி விட்டு இதையும் நல்லா கிளறி விடணும். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான கலரில் எவ்வளோ அழகாக சிக்கன், எவ்வளோ ஈஸியான வேலை பாருங்கள். இது ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆனதுக்கப்புறமா குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு ஜஸ்ட்டு ரெண்டு விசில், அவ்வளோதான். சிக்கன் வந்து நல்லா ரெடி ஆயிரும். நீங்கள் நிறையா விசில் விடக்கூடாது. இல்லை சிக்கனில் குக்கரில் போட்டோம்னா சிக்கன் உடஞ்சிரும்லாம் நினைக்கக்கூடாது. இது ரொம்ப அழகாக வந்திருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்தாச்சு. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அவங்க இறக்கி காட்டுறாங்க பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆஹா அருமையான சிக்கன் குழம்பு ரெடி. இதுக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு பத்தே நிமிஷம்தான். நீங்கள் இது சப்பாத்தி கொத்தமல்லி தழை தூத்துனா இன்னும் கூடிய அழகு. இது நீங்கள் வேணால் சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், சுட சுட ரைஸுக்கு வச்சுக்கலாம், இட்லிக்கு வச்சுக்கலாம், எதுக்கு வேணாலும் வைக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லான சிக்கன் குழம்பு ரெடி. நாங்கள் என்ன பண்ணுறோம்னா சுட சுட சாதம் வச்சு அந்த சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம். ஓகே.